பதினெட்டு வகையான தோன் நோய்கள் இருக்கு அப்படினு சொல்லி சித்தர்கள் சொல்லிட்டாங்க அது என்னென்ன அது எப்படி எல்லாம் நமக்கு இருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து தலையில வந்து ஒரு பொடுகு மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும் டான்ட்ரஃப் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப அலர்ஜியமா அதை வந்து விட்டுருவாங்க டான்ட்ரஃப் தான நம்ம ஷாம்பு மாத்தி போட்டுக்கலாம் ஆன்டிடாண்ட் ஷாம்பு போட்டுக்கிட்டா நம்மளுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஷாம்பு மாத்தி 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 போட்டு போட்டு காது மடல்களுக்கு பின்னாடி நம்மளுக்கு படைகள் மாதிரி உருவாகி அந்த படைகள்ல இருந்து நம்மளுக்கு தோல் வந்து உரிய ஆரம்பிக்கும் அஞ்சு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள உட்பட்ட நபர்களுக்கு வந்து கண்டிப்பா இது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த வெடிப்புல இருந்து காசிய ஆரம்பிக்கும் சில பேர்த்துக்கு சீல் வந்து கசிய ஆரம்பிக்கும் சில பேர்த்துக்கு பித்த வெடிப்பு இருக்கு பாத்தீங்கன்னா அதுவே வந்து டீப்பா உருவாகி அதுவே சோரியாசஸ் மாதிரி தோல் ஃபுல்லா மேல இருந்து உறிஞ்சு உறிஞ்சு வந்து வணக்கம் ஆர் எஸ் ஹர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவணயா பேசுகிறேன் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா தோல் நோய்கள் தோல் நோய்கள் வந்து மொத்தமாக நம்மளுக்கு பதினெட்டு வகையான தோல் நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அது என்னென்ன அது எப்படியெல்லாம் நம்மளுக்கு இருக்கும் அதுக்கு என்னென்ன தீர்வுகள் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம் முதல் முறையாக நம்ம பார்க்கக்கூடிய தோல் நோய் பார்த்திங்கன்னா சொரியாசிஸ் இந்த சொரியாசஸ் வியாதி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்துருச்சு அப்படின்னாவே மனசளவில் ரொம்ப பாதிப்படைஞ்சு போயிடுவாங்க சொரியாசஸ் பார்த்திங்க அப்படின்னா தோளில் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரியுது ரொம்ப அசிங்கமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு உறவினர்கள் வீட்டுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளியே போகிறதுக்கோ ரொம்ப அயர்வைப்படுவாங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க அதை வச்சுக்கிட்டே போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிருப்பாங்க அப்படியே சைக்கலாஜிக்கலாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ரொம்ப டிப்ரெஸ்டாகவும் ஆயிருப்பாங்க ஓகே இப்போது சோரியாசிஸ் அப்படின்னா எப்படி இருக்கும் அது எப்படி வரும் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம் அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொரியாசிஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து தலையில் வந்து ஒரு பொடுகு மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும் டான்ரஃப் மாதிரி தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும் டான்ட்ரஃப் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அலட்சியமாக அது வந்து விட்டுருவாங்க அது டான்ட்ரஃப் அப்படின்னு நினச்சிட்டு நாலடைவில் அவங்க விடுறப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தலையில் வந்து ஸ்கேல்ப் ரீஜியனில் படைகள் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும் அந்த படைகள்லேருந்து வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக நம்மளுக்கு சின்ன சின்ன ஃப்ளேக்ஸ் மாதிரி நம்மளுக்கு உதிர்ந்து காணப்படும் சின்ன சின்ன செதில்கள் மாதிரி நம்மளுக்கு உதிர்ந்துருக்கும் இதை தான் வந்து நம்ம டேண்ட்ரஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இந்த டான்ட்ரஃப் நிறைய பேர் வந்து பல காலமாக பல வருஷக்கணக்காக டேண்ட்ரஃப் தானே நம்ம ஷாம்பு மாற்றி போட்டுக்கலாம் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஷாம்பு மாற்றி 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 போட்டு போட்டு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வே இல்லாமல் அதை க்யூர் பண்ணாமல் அப்படி வச்சிட்டே இருப்பாங்க அது என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் நம்மளுக்கு ரத்தத்துக்குள்ளே ஊடுருவி போய் இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிரும் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய அந்த டேண்ட்ரஃப் அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த படைகள் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உடம்புல இறங்கி வர ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு எங்கே உருவாகும் அப்படின்னா காது மடல்களுக்கு பின்னாடி நம்மளுக்கு படைகள் மாதிரி உருவாகி அந்த படைகள்லேருந்து நம்மளுக்கு தோல் வந்து உரிய ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் கழுத்துக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வர ஆரம்பிக்கும் நாள் பட வருஷங்கள் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா கையில் காலில் முழங்காலில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்மளுக்கு படைகள் உருவாகி அந்த இருந்து தோல் வந்து உறிஞ்சி வர ஆரம்பிக்கும் தோலை வந்து தானாக அரிக்குது ரொம்ப ஊறல் எடுக்குதுன்னு சொல்லி அவங்க உரிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னா தோளுக்கடியில் ஒரு ஊசி முனை அளவுக்கு இரத்த கசிவு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் இந்த படைகளில் பார்த்திங்க அப்படின்னா தாங்க முடியாத அரிப்பு வந்து இருக்கும் அரிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா எரிச்சல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி சம்மர் சீசன்லலாம் வருது சம்மர் சீசன்லலாம் சொரியாசஸ் ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எரிச்சலோடு சேர்ந்து இருக்கும் இந்த சொரியாசஸ் பிரச்சனை வந்து பொதுவாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குளிர்காலங்களில் பனிக்காலங்களில் மழைக்காலங்களில் தான் அதிகமாக வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் அதே மாதிரி இந்த சொரியாசஸ் ப்ராப்ளம் வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக ஏற்படும் பார்த்திங்கன்னா அஞ்சு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே உட்பட்ட நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தாண்டி மற்ற வயசு இருக்கவங்களுக்கும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கும் அதிகமாக வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் எந்த வயதினர்களுக்கு வேணாலும் இது வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு சொரியாசஸ் ப்ராப்ளம் ஏற்பட ஆரம்பிக்கும் ஒரு சில பேர்த்துக்கு சொரியாசஸ் ப்ராப்ளம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கை உள்ளங்காலில் மட்டும் ஏற்பட ஆரம்பிக்கும் உள்ளங்கையில் உள்ளங்காலில் சில பேர்த்துக்கு இந்த இடத்துல அப்படியே ஹாடாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும் ஒரு மாதிரி கரடை முரடை ஹார்டாக உருவாகும் ஃபர்ஸ்ட் தொட்டு அப்படின்னா சொர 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 சொரன்னு இருக்கும் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே வெடிப்பு கீரல் மாதிரி உருவா உருவாக ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்தே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தோல் வந்து உறிஞ்சு வர ஆரம்பிக்கும் இது பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு சில பேர்த்துக்கு இந்த விரல்ல இந்த வரலில் உருவாக ஆரம்பிக்கும் பின்னாடி இந்த சைட்லாம் வந்துச்சு அப்படின்னா கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி கருமை நிறத்தில் டார்க் பேச்சஸ் மாதிரி உருவாகி அதுலேருந்து நம்மளுக்கு தோல் உரிய ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு ஒரு வரலில் உருவாகும் அடுத்து ரெண்டாவது விரல்ல உருவாகும் அப்புறம் நம்ம எங்கே சொரிஞ்சு விட்றோம் அப்படின்னா அப்படியே இந்த கையில் நம்மளுக்கு உருவாகும் அப்படியே நிறையா உள்ளங்கை உள்ளங்கால் ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு கைகளையும் ரெண்டு கால்கள்லேயும் படைகள் வந்து உருவாக்கி அதிலேருந்து தோல் உரிய ஆரம்பித்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வெடிப்பு உருவாக ஆரம்பிச்சிடும் அந்த வெடிப்புலேருந்து பார்த்திங்கன்னா ரத்தம் சில பேர்த்துக்கு கசிய ஆரம்பிக்கும் சில பேர்த்துக்கு சீல் வந்து கசிய ஆரம்பிக்கும் இது ஒரு சில பேர்த்துக்கு கையை வந்து நீட்டி மடக்க முடியாத அளவுக்கு வேதனையை உருவாக்கி விடும் அதே மாதிரி நம்மளுக்கு வெடிப்புகள் ஏற்படுறதுனால வலிகளும் சில பேர்த்துக்கு ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும் சில பேர்த்துக்கு இதிலே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி சீல் வடி ஆரம்பிக்கும் நீர் கொட்ட ஆரம்பிக்கும் இதை வந்து நம்ம பால்மார் சொரியாசஸ் பிளான்டார் சொரியாசஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சில பேர்த்துக்கு பித்த வெடிப்பு இருக்குது பார்த்திங்களா அதுவே வந்து டீப்பாக உருவாகி அதுவே சொரியாசஸ் மாதிரி தோல் ஃபுல்லாக மேலேருந்து உறிஞ்சி உறிஞ்சி வந்து அதுவே ஒரு சில பேர்த்துக்கு சொரியாசஸாக உருவாக ஆரம்பிச்சிடும் அதனால் பித்த வெடிப்பு டான்ட்ரஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை வந்து அலட்சியமாக விடக்கூடாது அதையும் நம்ம முறையாக சரி பண்ணுறதுக்கு வைத்தியம் வந்து நம்ம பண்ணணும் டாக்டர் தேவிசரணி மேம்க்கு ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் ஸோ எனக்கு வந்து வந்து ஒரு டூ மந்த்ஸாக வந்து ஸ்கேல்ப்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக வந்துச்சு இச்சிங் அப்படின்னா தேச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி ஸோ அவங்களுடைய கன்சல்டென்சி ரெஃபர் டாக்டர் டாக்டர்கிட்ட வந்தேன் ஸோ தேவி சரணி மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒன் மந்த்து எனக்கு வந்து ஸ்கேல்ப்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சர்ஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு ஸோ ஐம் ரியலி கிரேட்ஃபுல் டு ஆதி ஷேபிள்ஸ் அண்ட்

ஐம்பது பர்சென்ட்டுக்கு மேலே கிளியர் ஆகிடுச்சு அரிப்பு கிருப்பிடலாம் நல்லா நின்று நின்று போச்சு அது ஒரே பாட்டில் அரிப்பு அந்த தோல்ச்சு போட்டு நல்லா எதுவும் இல்லை ரத்தம் நிறம் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சேதம் அப்படியே பூரி வந்து நல்லா ஆகிடுச்சிங்க அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க யாராவது இது மாதிரி இருந்தால் அந்த அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் வரும்போது அந்தளவுக்கு கிளியரா அழைச்சி வந்தால் என் ஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் இங்க இருக்கிற இம்ப்ளிமெண்டேஷன் சூஸ் பண்ணேன் ஒன் வீக் ஒன் மந்த்ல எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு செகண்ட் மந்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது இப்ப தேர்ட் மந்த் வர வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு மோஸ்ட்லி இன்னும் கிளியர் ஆகிட எந்த ப்ராப்ளமா இருக்குதுன்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் ஃபார் ஆயுஷ் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் முட்டிவலி சைனசைட்டிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் பருமன் மூலம் பௌத்ரம் சிறுநீரக பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்த கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் பைப்ராய்டு கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருகுழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்று வலி குழந்தையின்மை முடி உதறுதல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிடல்ஸ் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு டவர் ஜவஹர்லால் நேரு சாலை ஈகாட்டுதாங்கன் சென்னை சிக்ஸ் ட்ரிபிள் ஜீரோ த்ரீ டூ